இந்த வேதத்தை வாசிக்கிறதினால் நமக்கு என்ன ஆசீர்வாதம்? சுருக்கமாய் இருக்கிற நேரத்தில் சில ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்க்கையோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னோடு கூட அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு சரித்திரத்தை சொல்லுகிற இந்த அதிகாரம் ஒரு மந்திரியை குறித்து சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு மூலமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்றான். அந்தப்படி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான்.
சரி, ஒரு எத்தியோப்பிய ஒரு மந்திரி, கந்தாகே என்பவளுக்கு மந்திரியானவன் எப்படியோ ஆண்டவரை அறிந்து கொண்டு இந்த ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று எருசலேமுக்கு வருகிறான். அவர் எவ்வளோ ஒரு தாகம் உள்ள மனிதனாய் இருந்தால் ஆண்டவரை தொழுது விட்டு திரும்ப செல்லும் பொழுது ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசித்துக் கொண்டு போகிறார். இவர் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர். திரும்பி போகும் பொழுது என்ன எடுத்துட்டு போய் இருந்திருக்கணும்? கையில எல்லா தேசத்தின் எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கையில வச்சுட்டு ஃபைனான்ஸ் உடைய கணக்கு பார்த்துட்டு தான் போயிருக்கணும். ஆனால் அவருக்குள் இருந்த தாகம் அவருடைய பயணத்தின் போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு ஊழியன் இருக்கிறார், அவருக்கு பெயர் பிலிப்பு. ஆண்டவர் ஒரு பெரிய சித்தம் வைத்தார். இந்த கந்தாகை என்பவளின் மந்திரிக்கு எப்படியாவது ரட்சிப்பை சொல்ல வேண்டும் என்று தீர்மானித்து பிலிப்புவை அழைக்கிறார். பிலிப்பு, நீ காசா மார்க்கமாய் போ என்று சொல்லி அவனை சொன்னவுடன் ஆவியானவர் சொல்லுகிறார், 29, ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். ஏன் பிலிப்பை அழைத்தார்? பிலிப்புக்கு வேதம் நன்றாய் தெரியும். பிலிப்பு வேதத்தை நன்றாய் அறிந்திருந்தவர். நீங்கள் ஆண்டவருடைய வேதத்தை அறிந்தால்தான் நீங்கள் மற்றவர்களுக்கு அந்த வேதத்தை எடுத்து சொல்லி அவர்களை ரட்சிப்புக்குள் நடத்த முடியும். இன்றைக்கு உங்களில் அநேக குடும்பங்களில் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படவில்லை, கணவர் ரட்சிக்கப்படவில்லை, மனைவி ரட்சிக்கப்படவில்லை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லை. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வேதத்தை அறிகிற வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதை அறிந்து கொண்டால் அவர்கள் கட்டாயம் ரட்சிப்பிற்குள் வருவார்கள். ஆகவே நான் என்ன செய்வேன், ஆதி நாட்களிலே இதை போன்ற ஆவிக்குரிய புஸ்தகங்களை வாசிச்சு வாங்கி எங்க வீட்டுல ஹால் அங்கங்க போடுவேன். ஆவிக்குரிய புஸ்தகத்தை வாங்கி அங்க ஒரு கபோர்ட்ல ஒண்ணு வச்சிருப்பேன்.
டீ ஸ்டூல்ல ஒண்ணு வச்சிருப்பேன். எங்கேயோ ஒவ்வொரு இடத்துலயும் வச்சு வீட்டுல வசனமாய் மாட்டி வைத்திருப்பேன். மாட்டிட்டு ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே ஏதாவது ஒரு வசனம் எங்க அப்பாவை தொடட்டும், ஏதாவது ஒரு வசனம் எங்க அம்மாவை தொடட்டும், ஏதாவது ஒரு வசனம் என் சகோதரியை தொடட்டும் என்று ஜெபித்துக் கொண்டே இருந்தேன். நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் வசனத்தை விதைக்கும் பொழுது வசனம் வாழ்க்கையை மாற்றும். ஹல்லேலூயா. வேறு எதுவும் மாற்றாது. ஜெபிக்கலாம், ஜெபம் ஒரு பகுதி. அதே நேரத்தில் நீங்கள் யாரை கிறிஸ்துவுக்குள் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய வசனத்தை விதைக்கும் பொழுதுதான் அந்த வசனம் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வரும். பிலிப்பு வேதத்தை அறிந்தவன். ஆண்டவர் அழைக்கிறார், நீ போ, அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். பிலிப்பு போய் சேர்ந்து கொண்டு அவர் ரதத்திலே ஏறும்படி கூப்பிடுகிறார். எவ்வளவு ஒரு தாழ்மை உள்ள மந்திரி பாருங்கள். இவன் யார், இவனை என் ரதத்தில் ஏற்ற என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. ரெண்டு பேரும் பயணிக்கும் பொழுது இவர் கேட்கிறார், நீ வாசிக்கிற வேத பகுதி உனக்கு தெரியுமா? அவன் சொல்லுகிறான், ஒருவர் எனக்கு விளக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு நாமும் இந்த நிலைமையில் தான் இருக்கிறோம். பல வசனங்கள் நமக்கு புரிவதில்லை, வசனத்தின் பின்னணி புரிவதில்லை, யாருக்கு சொல்லப்பட்டது, எந்த சூழ்நிலையில் சொல்லப்பட்டது என்று தெரியவில்லை. நான் கூட ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தேன். எசேக்கியேல் புஸ்தகம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஆண்டவர் ரொம்ப திட்டுவார், உனக்கு அது வரும், உனக்கு இது வரும் என்று. அதை படிச்சா பேஜ் எல்லாம் தள்ளிட்டே போயிட்டு ஆசீர்வாதமா ஒரு அதிகாரம் இருக்காதா? எசேக்கியேல் 47 வாசிப்பேன், 37 வாசிப்பேன், இப்படிதான் பிடிக்கும். ஏசாயால 39 சாப்டர் பிடிக்காது. 40வது அதிகாரம் என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள்னா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த 39 அதிகாரத்தில் என்ன இருக்கிறது என்பது பின்னாட்களில் நான் புரிந்து கொண்டேன். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த பிலிப்பு அவருக்கு போய் கர்த்தருடைய வசனத்தை சொல்லுகிறார். அவன் கேட்கிறான், இந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் 53ஆம் அதிகாரத்தை படிக்கிறேன், இந்த தீர்க்கதரிசி யாரை குறித்து சொல்லுகிறார்? தன்னை குறித்தோ வேறு யாரை குறித்தோ என்று சந்தேகத்தை கேட்கிறான். பிலிப்பு அழகாய் விளக்குகிறார், இது தன்னை குறித்து சொல்லவில்லை, மேசியா என்ற ஒரு ரட்சகர் வருவார், அவர் வந்து தன்னுடைய ஜனங்களின் பாவங்களை நீக்குவார், மன்னிப்பார் என்று அந்த அதிகாரத்தை விளக்குகிறான். என்னோடு கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 53ஆம் அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். வேதம் முழுவதிலும் ஆண்டவர் இயேசுவை குறித்து பல தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான தீர்க்க தரிசனம் ஏசாயா 53ஆம் அதிகாரம். ஏசாயா 53
எங்கள் மூலமாய்
3வது வசனம்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடுகள் அனுபவித்தவருமாய் இருந்தார்.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார்.
அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இந்த அதிகாரம் முழுவதுமே கிறிஸ்து இயேசுடைய பாடுகளை குறித்து சொல்லுகிற ஒரு அதிகாரம்.
இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறப்பார் என்று வேதம் சொல்லி முன்னதாகவே சொல்லியிருக்கிறது. இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறப்பார் என்று ஏசாயா 7ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது. அவர் நாசரேத் ஊரிலே வாசம் பண்ணுவார் என்று ஏசாயாவிலே சொல்லியிருக்கிறது. அவர் எப்படி வளருவார் என்றும் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறது. அவர் எப்படி ஊழியம் செய்வார், எப்படி உவமைகளால் பேசுவார் என்று ப்ராஃபட்டிக் புக்ல இருக்குது. அவர் எப்படி ஜனங்களுடைய நோய்களை குணமாக்குவார், எப்படி விடுதலையின் ஊழியத்தை செய்வார் என்று ஏசாயா 61 இருக்கிறது. எப்படி அவர் மரிப்பார் என்று வேதம் சொல்லி முன்பதாகவே சொல்லியிருக்கிறது. எப்படி அவர் உயிரோடு எழும்புவார் என்று சொல்லியிருக்கிறது. எப்படி அடக்கம் பண்ணப்படுவார், மரித்த பொழுது ஐஸ்வர்யவான்களோட கூட இருந்தாரே என்று வேதம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது. அநேக வசனங்களை நான் ஒப்பிட்டு ஒப்பிட்டு உங்களுக்கு சொல்ல முடியும், நமக்கு நேரம் போதாது. இந்த மந்திரி இந்த 53ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துவை பற்றிய செய்தியை அந்த பிலிப்பு இந்த 53ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துவை பற்றிய செய்தியை அந்த மந்திரிக்கு சுவிசேஷமாய் சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகம் முழுவதும் ஆயத்தமாக்கப்பட்ட ஆத்துமாக்கள் ஏராளமாய் இருக்கிறது. அவர்களுக்கு ஜீவனுள்ள தேவனுடைய வசனங்களை தெரிந்தவர்கள் அதை சொல்ல வேண்டிய விதத்தில் சரியாய் சொன்னால், நான் சொல்லுகிறேன், இந்த சபைக்கு ஒரு ஆராதனை பத்தாது, 5 ஆராதனைகள் இங்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் வசனம் அறிந்தவர்களாய் மாற்ற விரும்புகிறார். வாசிக்கலாம் அந்த 8ஆம் அதிகாரத்தில் 34. மந்திரி பிலிப்பை நோக்கி,
மந்திரி பிலிப்புவை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இதற்கு பெயர் என்ன தெரியுமா? தாகம். இன்றைக்கு நீங்கள் கூட ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும், ஆண்டவரே இந்த வசனம் எனக்கு புரியல ஆண்டவரே, எனக்கு வசனத்தை கற்றுத்தாங்க ஆண்டவரே. நான் படித்தது மருத்துவ கல்லூரி, ஆனால் எனக்கு வேதத்தை படிக்க மிகுந்த ஆசை இருந்தது. நான் பல நாட்கள் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தேன், ஆண்டவரே எனக்கு வசனத்தை படிக்க சொல்லித்தாங்க ஆண்டவரே, பைபிள் நிறைய புரியல ஆண்டவரே என்று. நாங்கள் ஒரு வேதாகம கல்லூரியை துவங்கின பொழுது ஆரம்ப நாட்களில் சில ஆசிரியர்கள் பாடங்கள் எடுத்தார்கள். அவர்கள் பாடங்கள் எடுக்கும் பொழுது என் கண்கள் இப்படியே விரிந்து நோக்கி கொண்டே இருக்கும். ஆண்டவரே இவ்வளோலாம் இருக்குதா? நான் இத்தனை வருஷம் ஊழியம் செய்றேன், இத்தனை வருஷம் பிரசங்கம் பண்றேன், ஆனா எனக்கு இன்னும் நிறைய காரியங்கள் புரியலையேன்னு அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். அதன் பிறகு கர்த்தர் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். இங்கே பிலிப்பு பேச துவங்கி 35 இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தார். இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆண்டவரை அறியாத ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷிக்கு, அல்லது வாழ்க்கை உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நம்பிக்கை இல்லாத ஒரு நபர் உங்களிடத்தில் வரும் பொழுது அவர்களுக்கு தெளிவாக நற்செய்தியை சொல்ல உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய இந்த புவி வாழ்க்கை எப்படி மாறும், ஆண்டவர் அவர்களுக்கு எப்படி நித்திய வாழ்வை கொடுப்பார் என்று அழகாகவும் அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலும் உங்களுக்கு நற்செய்தி சொல்ல தெரியுமா?
சபையிலே விசுவாசிகளாய் 20 ஆண்டுகள் இருக்கிறோம், 30 ஆண்டுகள் இருக்கிறோம். ஆனால் ஒரு மனிதன் நம்மிடத்தில் வரும் பொழுது அவனுக்கு நல்ல செய்தியை சொல்வதற்கு நமக்கு தெரியவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நம்பிக்கையின் வார்த்தைகளை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். ஆறுதலின் வார்த்தைகளை பேச வேண்டும். உணர்த்துகிற வார்த்தைகளை பேச வேண்டும். அவர்களுக்கு ஒரு நித்திய ஜீவன் உண்டு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இந்த மந்திரி இடத்தில் பிலிப்பு அதை பேசினார். ஆண்டவர் வசனத்தின் மூலம் கிரியை செய்கிறவர். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் வசனத்தின் மூலம் கிரியை செய்கிற ஒரு தேவன். அங்க என்ன நடக்குது? இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்தானம் பெறுவதற்கு தடை என்ன என்றார். நல்லா கவனிங்க, எங்கே துவங்கி எங்க முடிச்சிட்டாரு. சுவிசேஷத்துல இயேசுவை குறித்த ரட்சிப்பு, அவருடைய பாடு, மரணம், நீ எப்படி அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ எப்படி மனமாற வேண்டும், நீ எப்படி தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று எல்லாத்தையும் வந்து கொஞ்ச நேரத்துல பேசி முடிச்சிட்டார். வசனம் கிரியை செஞ்ச உடனே அவன் கேட்கிறான், ரதத்தை நிறுத். அதற்கு பிலிப்பு, சாரி முந்தின வசனம், அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்தானம் பெறுகிறதுக்கு தடை என்ன? இன்னைக்கு உங்க வீட்டுல அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கிறாங்க, ஆனால் வசனத்துக்கு கீழ்ப்படியல. ஏன் தெரியுமா? நீங்கள் இன்னும் வசனத்தை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லல. இங்க வசனம் சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லப்பட்டவுடன் அவன் உடனே கீழ்ப்படுகிறான், உடனே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறான், சந்தோஷமாய் தன்னுடைய ஊருக்கு திரும்பி செல்லுகிறான். வசனம் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஹல்லேலூயா. வசனம் வாழ்க்கையை மாற்றும். நீங்க ஏன் ஒவ்வொரு நாளும் பைபிளை படிக்கணும்? வசனம் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. ஒரு வாலிபன் ஒரு நாள் கேள்வி கேட்டான், பைபிளை என்ன ஆண்டி தினம் படிக்கணுமா? அது என்ன அப்படி நீங்க அதெல்லாம் என்ன பழைய ஏற்பாட்டு பிரமாணம் மாதிரி இருக்குதே, அது என்ன டெய்லி படிக்கணுமா? பைபிள் தான் ஜீவன். There is life in God's word. அந்த லைஃப் உங்களுக்குள்ள வரணும் ஒவ்வொரு நாளுன்னா you must read God's word. இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிறவன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னாரே. வசனம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இடம் கொடுங்கள். ஆகவே வசனத்தை ஒவ்வொரு நாளும் கருத்தாய் தியானிப்பதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு இந்த சர்ச்சில் உள்ள எல்லாரையும் பார்த்து சொல்றேன், every day morning and evening fix a time to read God's word. ஆண்டவருடைய வசனத்தை படிக்கிறதுக்கு ஒரு நேரத்தை முதலாவது ஒதுக்கணும். ரெண்டாவது சிஸ்டமேட்டிக்கா படிக்கணும். சங்கீதம் 1ன்னா அடுத்த நாள் சங்கீதம் 2, அடுத்த நாள் சங்கீதம் 3. ஒவ்வொரு விசுவாசியும் காலையிலே 3 வேத பகுதியை படிக்க வேண்டும். ஒன்று பழைய ஏற்பாடு, ரெண்டாவது சங்கீதம் அல்லது நீதிமொழி, மூன்றாவது ஒரு அதிகாரம் புதிய ஏற்பாட்டில் ஒரு அதிகாரம். அதே போல மாலையில் 1 அல்லது 2 அதிகாரங்களை படிக்க நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் கொஞ்ச நாள் ஆக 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 உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்றைக்கு நீங்க அந்த தீர்மானத்தை எடுக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதே போல வேதத்தை படிக்கும் பொழுது பக்கத்துல ஒரு டைரி நீங்க வச்சுக்கணும். ஆண்டவர் என்ன பேசுகிறார் எழுதணும், என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் எழுதணும். பைபிளை படிக்கும் போது 5 காரியங்களை மனதில் வைத்து நீங்க படிக்கணும். எத்தனை காரியங்கள்? அதுல ஒன்று, தேவனை குறித்து இந்த அதிகாரம் என்ன சொல்லுது, முதல்ல அதை அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, எனக்கு என்ன ஆலோசனையை ஆண்டவர் சொல்லுகிறார், ஆலோசனை என்ன சொல்லுகிறார், அதை தேட வேண்டும். மூன்றாவது, எனக்கு என்ன எச்சரிப்பை சொல்லுகிறார் அல்லது வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார், அதை குறித்து நீங்கள் படிக்க வேண்டும். நான்காவது, இன்றைக்கு நான் கீழ்ப்படிய வேண்டிய காரியம் எது, ஆண்டவர் எதில் என்னிடத்தில் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். ஐந்தாவது, இந்த அதிகாரத்தில் கிறிஸ்துவை குறித்து ஏதாவது சொல்லி இருக்கிறதா? இப்படித்தான் பைபிளை படிக்கணும். தேவனை குறித்து என்ன சொல்லுது, கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்லுகிறது, எனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன, எனக்கு கொடுக்கிற எச்சரிப்பு என்ன, நான் கீழ்ப்படிய வேண்டிய காரியம் என்ன. இந்த கண்ணோட்டத்தோடு ஒவ்வொரு சாப்டரையும் படிச்சீங்கன்னா உங்க டைரியில் எழுதணும். இந்த தேதி போட்டு இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இது, இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த எச்சரிப்பு இது, இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த வழிநடத்துதல் இது, இன்றைக்கு தேவனை குறித்து நான் அறிந்து கொண்ட காரியம் இது. ஒரு நாள் ஒரு வேத பகுதியை படித்தேன். ஜெபத்தை கேட்கிறவரே அப்படின்னு இருந்துச்சு. அந்த சங்கீதத்துல அதுக்கு மேல ஒரு வசனத்துல என் கண்டு போகவில்லை. ஜெபத்தை கேட்கிறவர், என் ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். அவரை குறித்து பைபிள் சொல்லுது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். எனக்கு அவர் சொல்றாரு ஆறுதல், நான் உன் ஜெபத்தை கேட்கிறேன். மூன்றாவது, எனக்கு அவர் சொல்லுகிற ஆலோசனை, நீ ஜெபம் பண்ணு. நாலாவது, இயேசுவை குறித்து என்ன சொல்லுது, நீ இயேசுவின் நாமத்திலே ஜெபம் பண்ணு. ஐந்தாவது, ஆண்டவர் அந்த வார்த்தையின் மூலமா என்னை வழி நடத்த ஆரம்பித்தார். ஒரே ஒரு வசனம் தான், அந்த வசனத்துக்குள்ள அந்த 5 காரியம் இருக்குது. அவர் ஜெபத்தை கேட்கிறவர், இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபம் பண்ண வேண்டும், என் ஜெபத்தை கேட்கிறார் என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், நான் ஜெபிக்க வேண்டும் என்பது தேவன் கொடுத்த ஆலோசனை, டைமை பிக்ஸ் பண்ணி பிரேயர் பண்ணணுங்கிறது என்னுடைய கீழ்ப்படிதல். அப்போ ஒரே ஒரு வசனத்துக்குள்ள இந்த 5 காரியம் இருக்குதுன்னா ஒவ்வொரு நாளும் நீங்க பைபிளை படிக்கும் போது ஆண்டவர் எவ்வளவு பேசுவார் அல்ல. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், வேதம் வாழ்க்கையை மாற்றும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்தில் லீதியாள் என்ற ஒரு பெண்ணை குறித்து அற்புதமான செய்தியை நாம் வாசிக்கிறோம். பவுல் வழக்கமாய் மாலையிலே ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்ண போகிற இடத்திலே அங்கே வழக்கமாய் கூடி வருகிற ஸ்திரீகள் கூடியிருந்தார்கள். வசனம் 13.
ஓய்வு நாளில் ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியத்திரா ஊராளும் ரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளும் ஆகிய லிதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
நல்லா கவனிங்க. பவுல் பிரசங்கம் பண்றாரு. ஜெபம் பண்ணிட்டு, வழக்கமாய் ஜெபம் பண்றோம்னு சொன்னார்ல, ஜெபம் பண்ணிட்டு வந்து பிரசங்கம் பண்றாங்க. Prayer and preaching will make great great transformation. ஜெபத்தோடு கூட வசனத்தை சொல்லும் பொழுது வாழ்க்கை மாறும். உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு ஜெபத்தோடு கூட ஒரு புக்கை வாங்கிட்டு போய் கொடுங்க, அதுல இருக்கிற வசனம் உங்க உள்ளத்துல பேசும். ஜெபத்தோடு ஒரு message அனுப்புங்க, அந்த message வாழ்க்கையை மாற்றும். Prayer and word will bring power. இங்க பவுல் ஜெபம் பண்ணிட்டு வசனத்தை பிரசங்கம் பண்ண உடனே லீதியாளின் இருதயத்தை கர்த்தர் திறந்தார். ஹல்லேலூயா. சர்ச்சுக்கு வரும்பொழுது ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லணும், ஆண்டவரே இன்னைக்கு இருதயத்தை திறக்கணும், இன்னைக்கு பிரசங்கிக்கிற பிரசங்கம் என் உள்ளத்துல கிரியை செய்யணும் ஆண்டவரே என்று நீங்க கேட்பீங்கன்னா, அடுத்த வசனம் சொல்லுது, அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்தானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். வசனம் எப்படி வாழ்க்கையை மாற்றுது பாருங்க. முதல்ல அவள் விசுவாசித்தாள், ரெண்டாவது அவள் வீட்டார் விசுவாசித்தார்கள், அப்புறம் அந்த வீட்டுல வந்து ஊழியக்காரங்க தங்கணும்னு ஊழியம் செய்ய ஆரம்பிச்சுட்டா. ஒரே நாள்ல ஆண்டவர் ஹார்ட்டை திறந்தாரு, உள்ள கிரியை செஞ்சாரு. வசனம் வாழ்க்கையை மாற்றியது. சொல்லுங்க, வசனம் வாழ்க்கையை மாற்றும். ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? வலது கை இருதயத்துல வச்சுக்கோங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்தை படிக்கும் பொழுது உம்முடைய வசனம் என் வாழ்க்கையை மாற்றட்டும் ஆண்டவரே, உம்முடைய வசனம் என் வாழ்க்கையை மாற்றட்டும் ஆண்டவரே, உங்க வசனம் எங்க வாழ்க்கையை மாற்றட்டும்னு சொல்லி ஜெபம் பண்றோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். வசனம் வாழ்க்கையை மாற்றும். அதனாலதான் டெய்லி பைபிள் படிங்கன்னு சொல்லுது. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் பைபிளை படிங்க. கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணிட்டு பைபிள் படிங்க. புரிஞ்சுக்க கிருபை தாங்கன்னு சொல்லி பைபிள் படிங்க. இருதயத்தை திறங்கன்னு சொல்லிட்டு பைபிள் படிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒரு கூட்டத்தை பத்தி 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயர் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்களாம். ஹல்லேலூயா. கோபத்தை ஜெயிக்க முடியலல்ல அநேகருக்கு, கவலைப்படாம இருக்க முடியலல்ல, என்ன ஜெபம் பண்ணாலும் அவிசுவாசம் தான் வருதுன்னு கவலைப்படுறீங்களே. இன்னைக்கு நான் சொல்றேன், இதெல்லாம் இப்படி இருக்குதா அப்படின்னு பைபிளை மெடிடேட் பண்ண ஆரம்பிங்க. கோபம் தானாக விலகும், இச்சையின் ஆவி தானாக விலகும், அவிசுவாசம் தானாய் விலகும். There will be transformation. அவர்கள் இப்படி இருக்குதா பைபிள்ல அப்படின்னு டெய்லி படிக்க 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 தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்களாம். ஹல்லேலூயா. காலையில ஒரு சகோதரி வந்து சாட்சி சொன்னாங்க. இன்னைக்கு காலை, நேற்று அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து சாட்சி சொன்னாங்க. சகோதரன் சொல்லுவாராம், எவ்வளோ காரியங்கள் என் ஒய்ஃபுக்கு நான் ஆலோசனையா சொல்லுவேம்மா, அவ வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க முடியல. ஆனா உங்களுடைய செய்திகளை, அந்த வசனத்தை அவ கேட்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அவ வாழ்க்கையில பெரிய மாற்றம் வந்துருச்சு, ரொம்ப thanks அப்படின்னு thank பண்ணிட்டு போனாங்க. மாற்றத்தை கொடுக்கிறவர் நான் அல்ல, நான் பிரசங்கிக்கிற தேவனுடைய வார்த்தை மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வசனத்தை நீங்க படிக்க படிக்க, இரவும் பகலும் தியானிக்க தியானிக்க வாழ்க்கையிலே மாற்றம் வரும். சரி, இந்த பைபிள், இந்த வேத வசனம் இன்னும் வேறு என்ன செய்யுதுன்னா, நம்மை சுற்றி இருக்கிற உலகம் நம்மை அழுத்துது, நம்மளை பாரப்படுத்துது. ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள் மனதுக்குள்ள கவலைகளையும் கஷ்டங்களையும் கொண்டு வருகிறது. சங்கீதக்காரன் எழுதுவார், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் என்ன செய்வேன், அழிந்து போயிருப்பேன். இன்னொரு சீக்கிரட்டை நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன். இந்த வேதம் உங்க மனச மகிழ்ச்சியாக்கும். எப்படின்னு கேளுங்க. உட்கார்ந்து ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறீங்க. வாசித்துக் கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு அதிகாரத்தில் ஒரு வசனத்துல கண்ணு அப்படியே நிலைக்குத்தி நிற்கும். ஐயோ, நான் இப்படி ஒரு காரியத்துக்காக தானே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆண்டவரே, இது எவ்வளவு ஒரு அற்புதமான வசனம், ஆண்டவரே எவ்வளவு அற்புதமான வசனம். இந்த மலேசியாவிற்கு நான் வருவதற்கு முன்பதாக எனக்கு ஒரு சிறிய பலவீனம். இந்த அடிக்கடி பிரசங்கம் பண்ணி த்ரோட்டெல்லாம் கொஞ்சம் ட்ரையா இருந்துச்சு. இப்ப நான் கேட்டேன், எப்படி ஆண்டவரே 3 நாள் நான் போய் பிரசங்கம் பண்ண போறேன், நீங்க தயவு செய்து எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு நான் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உன் வாயோட கூட நான் இருப்பேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. உண்மையா சொல்றேன், அந்த எரேமியா தீர்க்கதரிசன புத்தகத்துல அந்த வசனத்தை படிச்ச உடனே என் வாயோடு இருப்பேன்னு சொல்லிட்டீங்களப்பா, இனிமே எதுக்கு நான் கவலைப்படணும், அப்படி அந்த ஃபியர் என்னை விட்டு போயிருச்சு. Okay, his presence will be with me. அவர் என் கூட இருந்து இந்த பலவீனத்துக்கு மத்தியில என்னை என்ன செய்வார், பிரசங்கம் பண்ண பலப்படுத்துவார். இந்த ஃபெய்த் எப்படி வந்துச்சுன்னா, அந்த வேர்டை படிச்ச உடனே உள்ளுக்குள்ள இருந்த அந்த சந்தேகம், அவிசுவாசம் தானா விலகிருச்சு. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். இன்னைக்கு சொல்றேன், கவலையோட இருக்கிறீங்களா, கண்ணீரோட இருக்கிறீங்களா, பிரச்சனையோட இருக்கிறீங்களா, போராட்டத்தோட இருக்கிறீங்களா, உங்க மனதை மகிழ்ச்சி ஆக்குறது எது தெரியுமா? இந்த ஜீவனுள்ள வார்த்தை. ஆகவேதான் உட்கார்ந்து மனசு திருப்தி ஆகிற வரைக்கும் பைபிள் படிக்கணும். எப்ப வரைக்கும்? ஏதோ படிச்சோம் கடமைக்கு ஒரு அதிகாரம், நோ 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 நோ. மனசு திருப்தி ஆகணும். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறாரே, அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா ஆன பிறகுதான் நீங்க எழும்புனீங்கன்னா அந்த நாளெல்லாம் சந்தோஷமா இருக்கும், அந்த நாளெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு இந்த பாக்கியெல்லாம் இல்லை.